நியூ இயர் அன்னைக்கு கேசரி கொஞ்சம் போல் செஞ்சேன். அரை கப்பு தாங்க செஞ்சேன். முக்கால் கப்பு சர்க்கரை, நெய், திராட்சை, முந்திரி, ஏலக்காய் ஒன்றே ஒன்று, அப்புறம் கலர் கொஞ்சம், இது தாங்க தேவை. அப்புறம் ஒரு கப்புக்கு ரெண்டரை கப்பு தண்ணி, அந்த கணக்கில் வந்து தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ வந்து நெய்யில் வந்து முந்திரியும் திராட்சையும் வறுத்துக்கிறேன். வறுத்துட்டு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். தண்ணியை ஊற்றிக்கிறேன்னா தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டு அப்புறம் ஏலக்காயை வந்து இப்போவே போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு, அதை தான் நீங்கள் பார்த்தீங்க குட்டி பவுலில். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு தண்ணி. இப்போ ரவையை போட்டுக்கிறேன். நல்லா ரவையை மிக்ஸ் பண்ணி விடணும் கட்டி இல்லாமல். ஆனால் நல்லா இருக்குன்னு பாப்பா சாப்பிட்டா. நிறையா செஞ்சால் கடந்து போயிடுது, நானே செய்ய சாப்பிடணும். அதனால் நான் கொஞ்சமாக தான் செஞ்சேன். ஒரு ஏலக்காயை போட்டேன். எப்பொழுதும் தட்டி போடுவேன்னா அந்த வாட்டி முழுசாகவே போட்டேன். தட்டி போட்டால் அதோட ஃப்ளேவரே இறங்கும், நல்லாயிருக்கும். சில பேர் தண்ணி கொதிக்கும் போதே கேசரி கலரையும் சேர்த்துருவாங்க. நான் வந்து சர்க்கரையோடு சேர்த்து கலக்கிறேன். நல்லா கெட்டியாயிட்டு தண்ணியெல்லாம் உறிஞ்சி வெந்ததுக்கப்புறம் கலரும் சர்க்கரையும் சேர்க்கணும். இப்போ வந்து சால்ட்டு போடுறேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி வற்றணும். நல்லா தண்ணி வற்றிட்டு இழுத்துரும். ரவை வந்து சீக்கிரம் இழுத்துரும். அதுக்கு தான் உப்புமாலாம் செஞ்சு சாப்பிடுவாங்க. தண்ணி வந்து நல்லா இழுத்துரும். கெட்டி இல்லாமல் நல்லா கிண்டி விடணும். மூடி கூட வச்சிடலாம். மூடி வச்சா கூட தம்மில் வெந்துடும். சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சோம்னா ஃபஸ்ட்டு நல்லா கொதிக்க விடணும். கொதித்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சோம்னா வெந்துடும் சீக்கிரம். இது கொஞ்சம் தானே, அதனால் சீக்கிரம் ரெடி ஆகிடும்ன்ட்டு கையோட கிண்டினேன். அடுத்து சர்க்கரையை போட்டுக்கிறேன். இப்போ போட்டு இந்த கலர் கலரையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன். சில பேர் கலர் போடாமல் ஒயிட் கலராகவே செய்வாங்க. அந்த மாதிரியும் செய்யலாம். அது ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். சில பேர் பைனாப்பிள் போடுவாங்க. பைனாப்பிள் கிடச்சிச்சின்னா பைனாப்பிள் போட்டுக்கலாம். அந்த மாதிரி. இப்போ செஞ்சு முடித்ததுக்கப்புறம் பார்க்குறீங்க. இப்போ மூடி தம்மிலே வைக்கிறேன். வச்சுட்டு திறந்து பார்க்குறோம். நல்லா கொதித்து வருது பாருங்கள். சர்க்கரையெல்லாம் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. நல்லா அல்வா மாதிரி வந்துருச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். கெட்டி ஆகிடும். ஆற ஊற்றி தான் கெட்டியாகும். அது வரைக்கும் இப்படி தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி சமையல் பண்ணும்போது வெரைட்டி சாப்பாடு வச்சேன் குக்கரில். அதுதான் அங்கே பக்கத்தில் ஊற்றிருக்கு. நியூ இயர் அன்னைக்கு வெரைட்டி சாப்பாடும் இந்த கேசரியும் தான் செஞ்சோம் எனக்கும் பாப்பாவுக்கும். அதை பவுலில் எடுத்து வச்சு சாமிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் பாப்பாவை சாப்பிட சொன்னேன். அதாங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.